High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
நகரத்தாருடைய பண்பாடு உபசரிப்பது. ஒரு விருந்துக்கு வந்தால் உலகத்திலேயே உபசரிப்பதில் நகரத்தாருக்கு மிஞ்சியவர்கள் யாரும் கிடையாது. எந்த சமூகத்திலும், இந்தியாவிலும் சரி எங்கேயும் சரி, எந்த சமூக சளைக்காத ஒரு குடும்பம் சுப்பிரமணிய செட்டியார் குடும்பம் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது. அந்த மாதிரி சாப்பாடை வந்து இந்த டூரிஸ்ட்ல நல்லா போட்டு செலவை பார்க்காமல் கணக்கு பார்க்காமல் உபசரித்ததனால் அவர்களுடைய டூர் வளர்ந்துச்சு. அந்த டூர்ல எங்க மாணிக்கம் செட்டியார் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு யோசனை. அவங்கள்ட்ட ஒரு 4 பேர் சிலோன் டூர் போடுங்க அப்படின்னாங்க. நான் சொல்றதெல்லாம் 1976 77 நடந்த செய்திகளை நான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சிலோன் டூர் போடுங்கன்னொன்னே எங்க சித்தப்பாரு, இந்த சுப்பிரமணியன், சுபம் டிராவல்ஸ், இந்த 3 பேரும் சேர்ந்து கொழும்புக்கு பலரை அழைத்து வருவது என்று சொன்னார்கள். அப்ப கொழும்புல கடை வச்சிருந்தது எங்க அப்பச்சி மட்டும்தான். அதனால் இவர்கள் அழைத்து வரக்கூடிய நகரத்தாருக்கு பூரா எங்க கடையில ஒரு வேளை சாப்பாடு நடக்கும். அந்த மூலமாக இவர்களுடைய தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. இவர்கள் பிள்ளைகளுடைய அத்துணை கல்யாணங்களுக்கும் வந்திருக்கின்றோம். இவர்களுடைய மகளை எங்கள் ஊரில் கண்டமாணிக்கத்தில் ஒரு மகளை செய்திருக்கின்றார்கள் புத்தகரஞ்சலி அவர்களை. இவர்களுடைய உயர்வுக்கு உழைப்பு ஒரு பக்கம் முக்கியமான காரணமாக இருந்தாலும் நகரத்தாருடைய பண்பாடுகளில் சிறந்த பண்பாடாக இருக்கக்கூடிய உபசரித்தல் தான் இவர்களுடைய வெற்றிக்கு மிகுந்த காரணம். சாப்பிடுங்கண்ணே சாப்பிடுங்கன்னு சொல்லி வர்றவங்களுக்கெல்லாம் வகுறு முட்டை சாப்பாடு போட்டு அவன் போகையில சாமியை கும்பிட்டுட்டு சாமிகிட்ட அவனுக்கு வேண்டினது மட்டும் இல்லாம இந்த சாப்பாடு போட்ட சுப்பிரமணியன் செட்டியார் குடும்பமும் நல்லா இருக்கட்டும்னு போய் அத்தனை பேரும் வேண்டினதுனால இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி. அதான் உண்மையாக நான் நினைக்கிறத அப்படிதான் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த இந்த குடும்பம். இதுல இவங்க 4 பேர், இவங்க 4 பேருக்கும் மெட்ராஸுக்கு போனா தெரியும், இவங்க 4 பேருக்கும் சிலை இருக்கு, பார்த்திருக்கீங்களா தெரியல. அந்த பீச்சை ஒட்டி போனா இந்த உழைப்பாளர் சிலையில 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேருடைய முகவட்டையும் அடுத்த தடவை பாருங்க, இந்த குமார், பாலு, செந்தில், பழனியப்பன் முகம் மாதிரி அப்படியே இருக்கும். உழைப்பாளர்கள் சிலை ஒட்டி உருவம் எடுத்தது போல அந்த முக வடிவம் இவர்களை போலவே இருக்கும். யாராவது இப்ப இருந்தா கூட டவுன்ல பண்ணி பாருங்க, இந்த கீழே இருந்து தூக்குறவர் பழனியப்பன் மாதிரியே இருப்பார், அங்கிட்டு இருந்து வர்றவர் செந்தில் மாதிரி இருப்பார். இது மாதிரி அவர்கள் உழைப்பாளர்கள் குடும்பம். இது போன்று பல, அதாவது பழனியப்பன் பெரும் தர்மம் செய்கிறார் என்று சொன்னார்கள். பழனியப்பன் இவ்வளவு பெரிய தர்மம் செய்யறதுக்கு செட்டியூர்ல தெரியும், ஆட்சி முதல் விட்டு கொடுக்கணும். ஆட்சி விட்டு கொடுக்காமல் இவ்வளவு பெரிய தர்மங்களை, இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய முடியாது. இந்த சாந்தி செஞ்சுக்கிறதுல எப்பவுமே அதிக விருப்பப்படுகிறவர்கள் பெண்கள் தான். ஆம்பளைகளுக்கு சாந்தியில பெரிய விருப்பம் இருக்கிறதாக எனக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு 60 ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னு ஆட்சிக்கு தெரியாது. இப்ப நேற்று பார்த்தா கூட வாட்ஸ்அப்ல வந்துச்சு பழனியப்பன் படமும் வள்ளிகண்ணாச்சி படமும். ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா ஏதோ அவங்களுக்கு கல்யாணம் மாதிரி இவர் பைஜாமாலாம் போட்டு ஜிப்பாலாம் போட்டு டர்பன்லாம் வச்சு சாந்திங்கிறது இப்ப இளமையானவர்கள் செய்து கொள்கிறார்கள். அந்த அளவிற்கு உடல் கட்டோடு இருக்கின்றார்கள். இதுல ரொம்ப முக்கியமான இளைஞர்கள் புதுசா கல்யாணம் பண்ணவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பழனியப்பன் எப்படி வள்ளிகண்ணாச்சியை விட்டு கொடுத்து போறாரோ, நான் உள்பட எந்த செட்டிய வீட்டுல எல்லாம் ஆட்சியும் செட்டியாரும் சேர்ந்து இருக்காரோ அந்த செட்டிய வீட்டுல பூரா ஆட்சி சொல்றத செட்டியார் அப்படியே கேட்டா மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்க முடியும். இது இந்த புதுசா கல்யாணம் பண்ணிக்கிற பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த புதுசா தெரிகிறவங்களுக்கு சொல்லணும், நான் உங்க அப்பச்சிட்ட நான் வந்து உங்க ஆத்தாட்ட தோத்து தாங்க நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு மாப்பிள்ளை பையன் கூட ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்து பிடிக்கலைன்னா நான் ஐயா அதை கூட உங்க அப்பத்தா பிடிக்காம கட்டிக்கிட்டு வந்துட்டு அந்த 8 பிள்ளைகளும் பிறந்துச்சு அப்படின்னா அவர். அந்த மாதிரி பிடிப்புங்கிறது முகத்தால் வரக்கூடியது அல்ல, உள்ளத்தால் வரக்கூடியது. நம்ம கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும். இதை இந்த இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம செட்டிய வீட்டுல ஒரு மக்கு மேனேஜ்மெண்ட்னு ஒரு மேனேஜ்மெண்ட் சொல்லி தருவாங்க. எல்லாம் தெரியும், தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்குதான் மக்கு மேனேஜ்மெண்ட். செட்டியாருக்கு எல்லாம் தெரியும். ஆட்சி வந்தோம்னு சொல்லுவாங்க, இந்த செட்டிக்கு மூளை வறண்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. செட்டியார் சும்மா இருப்பார். அவர் மலையாள போய் கொண்டு வந்துருப்பாரு, 3 ஊர்ல பர்மால கொண்டு வந்துருப்பாரு, கொழும்புல கொண்டு வந்துருப்பாரு, அங்க சிங்களவனோட பேசியிருப்பாரு, ஹை கமிஷனுக்கு போயிருப்பாரு, பேண்ட் ஷர்ட் போட்டு அங்க இருக்கக்கூடிய சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல பேசியிருப்பாரு. ஆனா இந்த ஆட்சி சொல்லும், இந்த செட்டிக்கு மூளை வறண்டு போச்சுன்னு. ஆனா செட்டி கேட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் மக்கு மேனேஜ்மெண்ட். இந்த மக்கு மேனேஜ்மெண்ட்டை இந்த தம்பதியரை பார்த்து வள்ளிகண்ணாச்சி திட்டினான்னா, எங்க வீட்டுல எங்க வள்ளிகண்ணை திட்டினா நான் பேசாம இருப்பேன். அது எங்கன்னா மாட்டிக்கிறத பொறுத்து. வீட்டுல திட்டினா கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு போயிடலாம். இந்த கார்ல திட்டினா இறங்க முடியாது. ஊர் வந்து சேர்றவரை பேசிக்கிட்டே வருவாங்க. பேசாம சீக்கிரம் கார் ஊருக்கு போனா நல்லதுன்னு நினைப்போம். அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த தம்பதியர் முன்மாதிரியாக இந்த நடக்கிற சாந்தி பூரா நாங்கள் சேர்ந்திருக்கோம், நல்லா இருக்கோம், இன்னமும் சேர்ந்திருப்போம், எத்தனை சண்டைகள் வந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் என்பதை காட்டுவதற்காகத்தான் நடைபெறுகிறதாக நான் கருதுகிறேன். இவர்கள் 60, 70, 80, 90, 100, இன்னும் 120 வரை இருக்க வேண்டும். எங்களையும் அவர்கள் அழைக்க வேண்டும். இவ்வளவு எங்களையும் இங்கே அழைத்தமைக்கு அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.